ஹலோ ஆல், இந்த பிக் பாஸ் சீசன் 9 முடிஞ்சு திவ்யாவும் வின்னர் ஆயிட்டாங்க. ஸோ திவ்யாவுக்கு வந்து வாழ்த்துக்கள் நிறைய வந்துட்டே இருக்கு. ஆனால் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வாழ்த்து, ஒரு விஷயம் வந்து திவ்யாவுக்கு கிடச்சிருக்கு. யார்கிட்ட இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸ் வந்து, அதாவது பிக் பாஸ் வாய்ஸ் இருக்குல்ல சாஷோ, அவர் வந்து திவ்யாவுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் திவுன்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்திருக்காரு. ஸோ இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து கண்டஸ்டன்ஸ் கூட ரொம்ப அட்டாச் ஆயிட்டாரோ, அப்படி என்ன நடந்தது? அதுக்கப்புறம் ஹரிஷ் கல்யாண்லாம் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க திவ்யாக்கு. ஆனால் இப்போ இந்த விஷஸ்லாம் வந்து பிரச்சனை இல்லைங்க. இன்னொரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. என்னன்னா, ரம்யா கூட பிக் பாஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. என்னடா நடக்குது அந்த மாதிரி இருந்தது. இந்த வாட்டி பிக் பாஸ் முடிஞ்சு நடந்த பார்ட்டியில் நிறைய அமர்க்களங்கள் நடந்திருக்கு போல. ஸோ அதில் ஒன் ஆஃப் the அமர்க்களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிக் பாஸே வந்து நேரில் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி. ஆமாங்க, பிக் பாஸ் எப்பவுமே வந்து வெளியே வரமாட்டார். ஏன்னா அவரோட ஃபேஸ் வந்து எப்பவுமே ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்குது. ஒரு 7 சீசனாக வந்து பிக் பாஸ் வந்து இந்த ஒரு கண்டிஷனில் வந்து நல்லா கட்டுக்காப்பாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு, இந்த விஜய் சேதுபதி வந்து இந்த 2 சீசனில் வந்து இந்த அளவுக்கு அமர்க்களம் நடக்குது. என்ன பிக் பாஸ் இது? உங்களுக்கு வந்து ஒரு டிசிப்ளின் இல்லை, டெக்கோரம் இல்லை, டிக்னிட்டி இல்லை. ஏன்னா நீங்கள் இதெல்லாம் வந்து பாதுகாத்துட்டு வந்திருந்தீங்க கடந்த 7 சீசனாக. 8வது சீசன்லேயே வந்து அப்படியே லைட்டாக வந்து அப்படியே ஷேக் ஆகிடுச்சு. 9வது சீசனில் வந்து அப்படியே முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த பார்ட்டி நடந்தது இல்லையா, அந்த பார்ட்டியில் தான் வந்து சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. இந்த கேமரா ஆஃப் பண்ணால் என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாதுல்ல, அந்த மாதிரி தான் வந்து இந்த பிரச்சனையும். ஏன்னா ரம்யா கூட வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. இது என்ன எங்கேயோ பார்த்துருக்குமே இந்த ஆளுன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்த்தேன். பார்த்தா நம்ம ரம்யாவும் சாஷோவும் சரி சரி நடக்கட்டும். எல்லாருமே வந்து பிக் பாஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து ரெஸ்பெக்டாக வந்து பார்ப்பாங்க இல்லையா? ஸோ இந்த வீட்டில் இருந்து போனவங்க சாண்டியிலேருந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு வரும்போது பிக் பாஸ்னாலே வந்து அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு மரியாதை எல்லாமே இருந்தது. ஆனால் இந்த மனுஷன் வந்து அப்படியே வெளியே வந்து இப்போது பார்ட்டியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, கண்டஸ்டன்ஸ் கூட ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, திவ்யாக்கு வேற விஷ் பண்ணியிருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன் திவுன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் வேற வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஹோஸ்ட் தான். ஹோஸ்ட் பண்ணுற அலப்பறையில் எல்லாமே வந்து மாறி போச்சுங்க. ஒரு ரெஸ்பெக்டாகவே இல்லை இப்போ பார்க்கறதுக்கு. ஏன்னா பிக் பாஸோட வாய்ஸ் வந்து எல்லாருக்குமே அந்த அளவுக்கு வந்து இன்ஸ்பயராக இருக்கும். இந்த மனுஷனை வந்து கண்ணில் காமிச்சு அந்த ஒரு ரெஸ்பெக்ட் அந்த அளவுக்கு இருக்கு. மேபி அதனால கூட இருக்கலாம் பிக் பாஸோட வாய்ஸ் வந்து யார் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக வந்து பாதுகாத்து வச்சுருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் பண்ண விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ கண்டஸ்டன்ஸ் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. அதெல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். இதெல்லாம் வந்து அவருக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குல்ல. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு சாஷோ, how lucky I am have something that make saying good bye so hard. அப்போ வந்து இவர் இந்த பிக் பாஸ் சீசன் விட்டு போக போகிறாரா? நம்ம எல்லாருமே வந்து ஹோஸ்ட் வந்து வெளியே போகணும், ஹோஸ்ட் வந்து சேஞ்ச் பண்ணணும், எவிக்ட் விஜய் சேதுபதி அப்படி தானே பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் பிக் பாஸே வந்து ரிசைன் பண்ணி போக போகிறாரா? அவ்வளோதானா? இனிமேல் பிக் பாஸ் கிடையாதா? இனிமேல் வேற யாராவது வருவாங்களா புது பிக் பாஸ்க்கு? அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு குட் பை மெசேஜ் தான் வந்து சொல்லியிருக்காரு. இது கண்டஸ்டன்ஸ்க்கா இல்லை அவரே வந்து குட் பை சொல்கிறாரான்னு புரியல.
ஒருவேளை இவருக்கு வந்து வேறு சான்ஸ் கிடச்சிருக்கா, வேறு ஏதாவது மூவி சான்ஸ் கிடச்சிருக்கா, மேபி அதனால கூட இருக்கலாம் அவர் வந்து கண்டஸ்டன்ட் கூட ஃபோட்டோ எடுக்கிறதும் அதே மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறதும். சரி, இப்போ பிக் பாஸ் வாய்ஸ் மாறினார்னா அப்படியே கூட வந்து ஹோஸ்ட்டையும் மாற்றி விட்ருங்க. அப்போ தான் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா புது ஹோஸ்ட்டு புது வாய்ஸ்.